முதல்ல உங்க எல்லோரும் எல்லோருக்கும் கூட நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், ஒரு கிராமத்திலேங்க மட்ட மத்தியானத்துல உச்சி வெயில்ல பெண்கள், இளைஞர்கள், குழந்தைகள், பெரியோர்கள், தாய்மார்கள் எல்லோரும் திரண்டு வந்து நின்று கொண்டிருக்கிறீர்கள். காரணம் என்னன்னாங்க, நிறைய அரசியலை பார்த்துட்டோம் ஐயா, நிறைய அரசியலை பார்த்து நான் உங்களை போட்டு பல அரசியலை பார்த்தோம். ஆனா ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு கைரேகை தேய்ந்ததுதான் மிச்சம் தவிர மாற்றம்ங்கிறது எப்பொழுதுமே வந்தது கிடையாது, வந்தது இல்லை. ஆனா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அந்த மாற்றத்தை பார்ப்போமா என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு. இந்த முறை இல்லை என்றால் எப்பொழுதும் இல்லை என்கின்ற தீர்க்கமான முடிவுல நீங்க இருக்கிறீங்க. நானும் கூட அதே முடிவுல தாங்க ஐயா இருக்கேன். நீங்க இன்னைக்கு என்ன முடிவுல இருக்கிறீங்களோ அதே மனநிலையில தான் நான் இருக்கிறேன். இன்னைக்கு நடக்கலைன்னா அது எப்பவும் நடக்காது என்பதில் நான் இருக்கேன். காரணங்க ஐயா, நானும் உங்களை போன்ற ஒரு தனி மனிதனாக சாமானியனாக போராடி கொண்டிருக்கின்றேன். பட் எல்லா போராட்டத்திற்கும் ஒரு முடிவு வரணுங்க. தொடர்ந்து போராடிட்டே இருக்க முடியாது. நம்ம மூன்று வருட கால போராட்டம், எட்டு மாத காலமாக தமிழகம் முழுவதுமே சுற்றி வந்திருக்கின்றேன் என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக. எல்லா இடத்திலும் கூட மோடி ஐயா அவருடைய அருமை பெருமை, நம்முடைய திட்டங்கள் என்ன, மக்களுக்காக என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், பத்தாண்டு காலமாக இந்தியா எப்படி மாறி இருக்கு, குறிப்பாக எதற்கு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டலுக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய வேட்கையை எல்லா இடத்திலும் கூட தூவிக்கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு கிராமத்தில் உங்களுடைய எழுச்சியெல்லாம் பார்க்கும் பொழுது சந்தோஷமா இருக்குதுங்க. ஏதோ ஒரு இடத்துல நாங்க ஜெயிச்சிட்டோம், ஏதோ ஒரு இடத்துல மக்கள் நம்மளை நம்புறாங்க, ஏதோ ஒரு இடத்துல இளைஞர்கள் நம்மளை நம்புறாங்க, ஏதோ ஒரு இடத்துல குழந்தைகள், ஒரு குழந்தையை பார்த்தீங்கன்னா அம்மாவை பிடிச்சி இழுத்துட்டு வர்றாங்க ரோட்டுக்கு, இந்த annamalai மாமா வர்றாங்க பார்த்து போலாம் வாங்க அப்படின்னு. அது பதினோரு மணி ஆனாலும் கூட ஒரு குழந்தை தன்னுடைய தாயை இழுத்து கொண்டு வருகின்றார்கள். காரணம் என்னங்க உங்களுக்கு தெரிகிறது? தனிப்பட்ட முறையில இந்த annamalai யை பொறுத்தவரை ஒரு வேலை செய்ய வேண்டும், ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும், மோடியினுடைய பக்தனாக மோடிஜி நினைக்கக்கூடியதெல்லாம் நம்முடைய கிராமத்திற்கு செய்வான் என்கின்ற உங்களுடைய நம்பிக்கை. இரண்டாவது, நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மோடி அவர்கள் அமர்ந்தால் மட்டும்தான் இந்த நாடு அடுத்த கட்டம் செல்ல முடியும் என்கின்ற உங்களுடைய தீர்க்கமான எண்ணம். அவரை தவிர யாருனாலையும் காப்பாற்ற முடியாது ஐயா. அந்த பிரச்சாரம் முழுசும் நான் எந்த விதமான நெகட்டிவா யாரை பத்தி தப்பா பேச பிரச்சாரம் பண்றேன், பேச வேண்டாம். எதுக்குங்க பேசணும்? திமுக சரியில்லை தெரிஞ்ச விஷயம் தான், எதுக்கு பேசணும்? நம்ம கிடைக்கிற அஞ்சு நிமிஷத்துல ஒரு கிராமத்துல நல்லது பேசிட்டு போவோம். திமுக காரன் சரியில்லை, இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நமக்கு இன்னைக்கு இந்த ஐந்து ஆண்டு காலத்துல மோடி அவர்களை பயன்படுத்தி கிராம பிரச்சனைகளை நாம் சரி செய்யவில்லை என்றால் அடுத்த ஐம்பது ஆண்டு காலம் யாருனாலையும் சரி செய்ய முடியாது என்பதை நீங்கள் தெரிஞ்சு.
உதாரணத்துக்குங்க, இந்த கிராமத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, ஒரு முக்கியமான கோரிக்கை. நம்முடைய தொண்டர்களை உங்க வீடு வீட்டுக்கு வந்து நீங்க சொல்லியிருக்கக்கூடிய கோரிக்கையெல்லாம் எடுத்து எனக்கு மூன்று முக்கியமான கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறாங்க. அண்ணா, கிராமம் வந்து அதை நீங்க பேசணும். மிக முக்கியமான கோரிக்கை, நம்முடைய குளம் குட்டைகளுக்கு நீரை நப்புவோம். நான் உங்கள்கிட்ட நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன் தாய், பெரியவர்கள் தாய்மார்கள் இருக்கிறீங்க, கேட்கிறேன். இன்னைக்கு இந்த கூ குளம் குட்டைகளை நப்ப வேண்டும் என்றால் எப்படி நம்ப முடியும்னு நினைக்கிறீங்க? நானும் ஒரு வறட்சி கிராமத்திலிருந்து வர்றேங்க. குளம் குட்டைகளை நப்ப வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றோம். ஐயா, இதை நப்ப வேண்டும் என்றால் இதற்கு ஒரே ஒரு முடிவு மட்டும்தான், ஆனைமலை நல்லாறு திட்டத்தை செயல்படுத்தும். வேற தண்ணி இல்லைங்க, தண்ணி இல்லை. எட்நூத்தி எட்நூறு அடி தொள்ளாயிரம் அடி போர் போட்டு தண்ணி எடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா ஆனைமலை நல்லாறு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல கர்ம வீரர் காமராஜர் ஐயா கொண்டு வந்தார். அப்பவே செயல்படுத்தி தான் பயன்படுத்தி இருக்கலாம். ஆனா காமராஜர் ஐயா டேமா கட்டினார். அறுபத்தி மூன்று காமராஜர் ஐயாவுடைய காலத்திற்கு பிறகு யாரெல்லாம் வந்தாங்களோ பொதுமக்கள் பணத்தை கொள்ளடிக்கிறதா குறியா இருந்தா. இன்னைக்கு எழுபது ஆண்டு காலம் கழித்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் பத்தாயிரம் கோடி ரூபாய் தேவை. பத்தாயிரம் கோடி ரூபாய். தமிழ்நாடு அரசு, திமுக அரசு ஊர்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தை ஒழுகுனா முன்னூறு ரூபாய் செலவு செய்யறதுக்கு அவங்களுக்கு இது இல்லை. உள்ளூர்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம், அரசு பள்ளி மலைக்கு ஒழுகுச்சுன்னா அதை சரி பண்றதுக்கு அவங்ககிட்ட காசு இல்லை. பத்தாயிரம் கோடி ரூபாய் எங்கிருந்து கொடுப்பாங்கம்மா? அதனால்தான் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி annamalai உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கின்றோம். பத்தாயிரம் கோடி ரூபாயை மோடி ஐயாட்டுறது நான் வாங்கிட்டு வர்றேன். ஏன்னா நீங்க நம்பணும், அவ்வளவுதான். நான் வாங்கி கொண்டு காரணம் இல்லை என்றால் இந்த ஒரு பகுதி தாங்க ஐயா கொஞ்சம் தண்ணி இருக்கிற பகுதி. இந்த பகுதி வற வறட்சி வந்துருச்சுன்னா மக்கள் எங்க போவாங்க பாருங்க. ராமநாதபுரத்துலங்கம்மா எண்மண் எண் மக்கள் யாத்திரை ரோட்ல நடந்து போவாங்கம்மா. சுட்டு இருக்கின்ற வெயில் நாற்பத்தி நாலு டிகிரி. தாய்மார்கள் பாத்தீங்கன்னா ஒரு வண்டியை கூடவே இழுத்துட்டு வருவாங்க, யார் பேசிட்டே வருவாங்க. நாங்க எப்ப எதுக்குங்கம்மா அந்த வண்டி இழுக்கிறீங்க? வண்டி நீங்க பாத்துருக்க மாட்டீங்க, உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும் உங்க பகுதியில் இந்த மாதிரிலாம் வண்டி இருக்கான்னு. ஒரு சின்ன வண்டிங்கம்மா, அந்த வண்டிக்குள்ள குடை மட்டும் வைக்கலாம், ஆறு குடை வச்சுக்குவாங்க. அந்த வண்டிக்கு ஒரு கைப்பிடி மாதிரி இருக்கும். அந்த கையை போய் கைப்பிடியை பிடிச்சிட்டு ஒரு அம்மா இழுப்பாங்க, பின்னாடி ஒரு அம்மா தள்ளுவாங்க. நான் கேட்டேன் எதுக்கு இழுத்துட்டு வர்றீங்கன்னு. ஐயா தண்ணி இல்லைங்க ஐயா, அதான் ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் போய் தண்ணி கொண்டு வர்றேன். நாங்க எப்ப ஒரு நாளைக்கு எத்தனை டைம் வருவீங்கன்னு. ஒரு ஆறு குடம் கொண்டு வந்தா ஒரு நாளைக்கு போதுங்க ஐயா, எங்களுக்கு ஒன்றரை நாளைக்கு போதும். இந்த வண்டி எங்க இருந்துங்க பிடிச்சிங்கன்னு. கல்யாணம் பண்ணும் பொழுதே சீதனமா இந்த வண்டி கொடுத்தாங்க. தமிழ்நாட்டுல அப்படி இருக்கிறாங்கம்மா, இருக்கிறாங்க. எழுபது ஆண்டு காலமா இந்த மாதிரி அரசியல் பண்ணி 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 ராமநாதபுரத்தை எல்லாம் வறட்சி காடாக மாத்தி அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புக்கு ஊரை விட்டு வெளியே போற நிலைமை கொண்டு வந்து அந்த நிலைமை இந்த கொங்கு பகுதிக்கு வரக்கூடாது என்றால் ஆனைமலை நல்லாறு திட்டத்தை கொண்டு வந்தே ஆகணும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க.
அதனால்தான் உங்களை விட உறுதியாக நான் இருக்கின்றேன். எட்டரை டிஎம்சி தண்ணி கொண்டு வந்தாங்கம்மா, குளங்குட்டையை நப்பிடலாம். முதல்ல குளங்குட்டையை நப்பிட்டா நிலத்தடி நீரை உயர்த்தரலாம். நிலத்தடி நீர் மேல வந்துருச்சுன்னா தண்ணி பிரச்சனைக்கு எல்லாம் தீரும். நொய்யல் நதி, கௌசிகா நதி எல்லாத்தையும் திரும்ப மீட்கணும். இன்னைக்கெல்லாம் குப்பை மேடாக இருக்கிறது. அதே போல இன்னைக்கு இந்த பகுதியினுடைய மக்களுக்கு இரண்டு கண்கள். அடுத்து பாருங்க, நம்ம நெசவாளர் அண்ணன் வீட்டுல தான் சாப்பிட போறோம். இரண்டு கண்கள், ஒரு பக்கம் நெசவு தொழில், ஒரு பக்கம் விவசாயம். நெசவு தொழில் பாத்தீங்கன்னா இருபது வருட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை சமீபத்துல விஸ்வரூபம் எடுத்திருக்குதுங்க ஐயா. ஒரு பக்கம் கரண்ட் பில் ஏத்தி விட்டாங்க, கட்ட முடியல. அண்ணா இதை பத்தி நான் பேசுறேங்க அண்ணா. அண்ணா இந்த ஊருக்குண்ணா நீங்க உள்ளூர் தான். மொத்த கனெக்ஷன் எவ்வளோங்க அண்ணா? சரி நான் பேசுறேன், இப்ப பேசுறேன். என்ன மேட்டர் ஐயா, என்ன மேட்டர்னு தெரியும், இப்ப நான் பேசுறேன், முடிச்சுட்டு பேசுறேங்க. நீங்க பாவம் கையை தூ கை வலிக்கு உங்களுக்கு. அடுத்து நெசவு தொழிலை பொறுத்தவரை இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் நான் உங்களிடம் கேட்பது ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான் கேட்கிறேன். ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியும் பொழுது விசைத்தறி கைத்தறிய பழைய நிலைமை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கேன். ஏன்னா அது ஒரு நாள்ல செய்யக்கூடிய பிரச்சனை இல்லை. ஏன்னா இருபது வருஷ பிரச்சனையை தீர்க்கணும். நூல் விலையை கட்டுப்படுத்தணும், ஜவுளி நூலை கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு செய்யணுங்க. சோமனூர்ல ஜவுளி பூங்கா அமைப்பதாக உறுதிமொழி கொடுத்திருக்கின்றோம். ஜவுளி பூங்கா அமைக்கிறோம், ஏற்றுமதி அங்கிருந்து கொண்டு போகணும். கரண்ட் பில் ஏறிடுச்சுங்க ஐயா, எல்லா வீட்லயும் மின்சார தகடு பொருத்தணும். யாரெல்லாம் விசைத்தறியில் இருக்கிறோமோ எழுபத்தஞ்சு சதவீத மானியம் கொண்டு வரும். இதுக்கு ஒரு வருட காலம் தேவை. ஆனா மத்த அரசியல் கட்சி கட்சி தலைவர்களை போல வந்தோமா நாளை காலையில எல்லாம் சரியாயிரும் நான் சொல்ல விரும்பலை. ஆனைமலை நல்லாறு திட்டத்திற்கு ஐந்து ஆண்டுகள் வேணும். பத்தாயிரம் கோடி ரூபாய் அடிக்கல் நாட்டியதிலிருந்து முழுமையா கொண்டு வந்து வாய்க்கால் போட்டு கெனால் போட்டு கொண்டு வரக்கு நேரமா. ஆனா இதெல்லாம் முதல் நாளே நம்ம செய்யணுங்க. ஜூன் நான்கு நீங்க வெற்றி வாய்ப்பு கொடுத்தவுடன் இதை ஆரம்பிச்சா தாங்க ஐயா அஞ்சு வருஷம் கழிச்சு முடியும் பொழுது கண்ணில் அதை பார்க்க முடியும். அதனால் விசைத்தறி கைத்தறியை பொறுத்தவரை ஒரு ஆண்டு காலத்துக்குள்ள சரி செய்து பழைய நிலைமை கொண்டு போயிடும். இன்னைக்கு அண்ணன் பாருங்க ஒரு போஸ்டர் தூக்கி காட்டுறாரு நம்ம உள்ளூர்காரர் அண்ணன். அண்ணன் ஜல்ஜீவன் திட்டத்துல முறைகேடு ஐயா. நிறைய பேர் சொல்லுவாங்க annamalai என்ன பார்த்து இந்த ஊழல்வாதிகளை பார்த்தா annamalai என்ன கோவம் வந்துடும் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னாங்க இது நம்ம பணத்தை சுரண்டி சாப்பிடுறாங்க ஐயா. அந்த ஜல்ஜீவன் திட்டம் என்பது ஒரு ஒரு வீட்டுக்கும் குடிநீர் திட்டம் என்பது மோடி அவர்களை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு முடியும் பொழுது ஒரு ஒரு கிராமத்தில் இருக்கிற வீட்டுக்கு குடிதண்ணீர் பைப்ல வந்திருக்கணும். இதான் நம்ம திட்டங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஆரம்பிச்சோம். அஞ்சு வருஷத்துல முடிக்கணுங்க இந்த திட்டத்தை. இன்னைக்கு என்ன பண்றாங்க ஐயா, ஒரு கனெக்ஷன் கொடுக்கணுமா, இங்க கொடுக்கணுமா, வீட்டு வாசல்ல கொடுக்கணுமா, எட்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அன்பு சகோதர சகோதரிக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன், நூறு சதவீதம் இது மோடி அவர்களுடைய திட்டம், நூறு சதவீதம் இது இலவசமான திட்டம். மறுபடியும் சொல்றேன், நல்லா நீங்க கேட்டுக்கணுங்கம்மா.
இது நூறு சதவீதம் காசு பணம் கொடுக்காம எப்படி இந்த திட்டம்? இந்த கிராமத்துல யாரும் வந்து பேசுறது இல்லைங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய மக்கள் பிரதிநிதி நமக்கு இல்ல. இதை எப்படி சரி பண்ணுங்க என்ன? பஞ்சாயத்துல இருந்து உங்க வீட்டுக்கு வரணும். திட்டத்தை என்னன்னு நான் சொல்றேன் கேளுங்க. பஞ்சாயத்துல இருந்து வீட்டுக்கு வரணும். வீட்டுல இருக்கக்கூடிய அம்மாவை கூப்பிடணும். அதாவது யார் ரேஷன் அட்டையில வீட்டுக்கார அம்மாவா இருக்கிறீங்களோ நீங்க வெளியே வரணும். உங்களுக்கு தான் உரிமை ஜல்ஜீவன். நீங்க எந்த இடத்துல பைப்பு போடணுங்கிற இடத்த நீங்க மார்க் பண்ணி கொடுக்கணும். ஒரு அம்மா சொல்லுவீங்க, அண்ணா எனக்கு வீட்டு வாசல்ல வேணும். இன்னொரு அம்மா சொல்லுவீங்க, அண்ணா எனக்கு இந்த இந்த இடத்துல வேணும். மார்க்கிங் வந்து யார் பொறுப்புனாங்க? இல்லத்தரசு தாய்மார். மார்க் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் ஊர்ல எந்த இடத்துல பொது வாட்டர் டேங்க் இந்த திட்டத்திற்காக கட்டுகின்றோமோ அங்கிருந்து பைப்பு போட்டு நீங்க மார்க் பண்ற இடத்துல பைப்பு போட்டு கொடுக்கிற வரைக்கும் மோடி ஐயாவுடைய காசு ஒரு ரூபாய் உங்கள்ட்ட இருந்து வாங்கக்கூடாது. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னாங்க, மக்கள் பிரதிநிதி இல்லை, எம்பி இல்ல, கலெக்டர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்ல, ரிவ்யூ மீட்டிங்ல யாரும் உட்கார்றது இல்ல. மாசம் மாசம் இந்த கிராமத்துக்கு எவ்வளவு ஐயா கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னு வாரம் வந்து செக் பண்றது இல்ல, வெரிஃபை பண்றது இல்ல. அதனால் இரண்டாவது உங்கள் முன்னால் வைக்கக்கூடிய வேண்டுகோள், ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மோடி ஐயா அள்ளி கொடுக்கிறாருங்க கிராமத்துக்கு. ஆனா நீங்க என்ன ஆச்சுன்னா, குரங்கு கையில பூமாலை கொடுத்து பாத்துருக்கீங்களாங்க ஐயா?
ஐயா சற்று மட்டும் நகர்ந்து கொள்ளுங்க.
ஃபர்ஸ்ட் அந்த குரங்கு போட்டு பார்க்கும், அந்த பூமாலை இப்படி கழட்டி மாட்டும். இன்னொரு குரங்கு வந்து நல்லா இருக்கேன்னு இழுக்கும். கடைசியில் ரெண்டு குரங்குகள்லாம் பூமாலை விழுந்துரும். அதான் இன்னைக்கு திமுக ஆட்சி.
உன்னை பற்றி எவ்வளோ உன்னை பற்றி எவ்வளோ தெளிவாக அண்ணன் கூறி.
திமுக ஆட்சியில ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் மோடி ஐயா கொடுப்பது குரங்கு கையிலே பூமாலை கொடுத்தது போல. இதை சரி செய்ய வேண்டும் என்றால் உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி எம்பியா வந்து இதெல்லாம் பார்த்து கேள்வி கேட்கணும். ஏன் அநியாயம் பண்றீங்க, ஏன் பணம் கொடுக்குறீங்க, ஏன் ஏழை தாயனுடைய வயிற்றுல அடிக்கிறீங்க, நாங்க மோடி வீடு எல்லாத்துக்கும் கொடுக்குறோம்னு நினைக்கிறோம், ஏங்க நீங்க பேரை கூட மேல அனுப்ப மாட்டீங்க? விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு இவனுங்களே பஞ்சாயத்து பண்ணி உங்களோட பட்டா இல்ல கிட்டா இல்லைன்னு இவனே அதை பாதி கேன்சல் பண்ணி விட்டுறான். கரெக்டுங்களாங்க ஐயா? கூட்டு பட்டா வச்சிருக்கிறீங்க, பட்டால பேர் சரியில்லை. நாங்கள் எத்தனை கோடி விவசாயிகளாக இருந்தாலும் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். ஒரே கண்டிஷனுங்க, ஒரே கண்டிஷன், சிறு குறு விவசாயியா இருக்கும். இரண்டு புள்ளி நான்கு ஏழு ஏக்கருக்கு கீழே விவசாயம் இருக்கும். சிறு குறு விவசாயி எல்லோருக்கும் ஆறாயிரம். ஆனா நீங்க எல்லா கிராமத்திலும் என்ன சொல்றாங்க, அண்ணா எனக்கு ஒரு ஏக்கர் தானே இருக்கு, நான் கொடுக்க மாட்டேன். கேட்டா பட்டா பிரச்சனை தாசில்தார் சொல்றான். எம்பிஏ இல்லாம எத்தனை இடத்துல சண்டை போடுறது? அதனால பெரியோர்களே, தாய்மார்களே, அன்போடு இந்த முறை ஊரே சேர்ந்து மோடி ஐயாக்கு நீங்க நிக்கணும். ஊரே சேர்ந்து எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த முறை மாற்றத்திற்காக, கிராமத்தினுடைய வளர்ச்சிக்காக, விவசாயத்தினுடைய வளர்ச்சிக்காக ஊர்ல இருக்கிறவங்க நீங்க எல்லோரும் சேர்ந்து கட்சியெல்லாம் தாண்டி தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பணிவான கோரிக்கை உங்களுக்கு வைத்து வந்திருக்கக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நன்றி தெரிவித்து இங்கிருந்து விடைபெற்று செல்கின்றோம். ஐயா கீழே வந்து வாங்கி, ஐயா டோர் பக்கத்துல வாங்க, ஐயா ஐயா முன்னாடி வாங்க ஐயா. உங்கள் அன்பு எங்களோடு இருக்கட்டும், தாமரைக்கு இருக்கட்டும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தாமரை சின்னத்தை மறந்துடாதீங்க. ரொம்ப நன்றி.